அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வேல்மாறல் பாராயணம் செய்யும் முறை என்ன அப்படின்றத நம்ம டீடைல்டா இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ இப்பதான் நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகருடைய கையில இருக்கிற வேலுக்கு ஒரு தனி மகத்துவம் இருக்கு. எந்த அளவுக்கு நம்ம முருக வழிபாட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் தரமோ அதே அளவுக்கு வேல் வழிபாட்டுக்கும் இம்பார்ட்டன்ஸ் தரணும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, முருகர் கோயில்ல வேல் இல்லாத கோயிலே இருக்காது. சில கோயில்ல பாத்தீங்கன்னா வேலை மூலவரா வச்சு வழிபடுற பழக்கமும் இருந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்டா அந்த வேல் அப்படின்றது கருதப்படுது. ஏன் அப்படின்னா, திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் நடக்கும் பொழுது சூரபத்மனை வதம் செய்யணும் அப்படின்றதுக்காக அன்னை பராசக்தி முருகப்பெருமானுக்கு வேல் வழங்கினாங்க. அது வேல் மட்டும் கிடையாது, வேல்ல அன்னை பராசக்தியோட சக்தியும் அடங்கியிருக்கு அப்படின்றதுனாலதான் வேல் வழிபாடுன்றது ரொம்பவே இம்பார்ட்டன்டா சொல்றாங்க. வேல் வழிபாடு யாரு செய்யறாங்களோ அவங்களுக்கு முருகருடைய அருளும் அன்னை பராசக்தியோட அருளும் ஒரு சேர கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். வீரத்தோட சின்னமா வேலும் கொடியவர்களை அழிச்சு நல்லவர்களை காக்கக்கூடிய சக்தி உடையது அப்படின்ற ஒரு நம்பிக்கையாலதான் நம்ம வேல் வழிபாடு அப்படின்றத செஞ்சுட்டு வரோம். எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, தீராத நோய், கர்ம வினைகள் நடக்கவே நடக்காது அப்படின்ற அந்த விஷயத்த கூட நடத்தி வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு அற்புத மந்திரம் அப்படின்னு பார்த்தா வேல்மாறல். அது மட்டும் இல்லாம முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வேல்மாறல் யாரு படிக்கிறாங்களோ அவங்களுக்கு துணையா முருகரோட கைவேல் நம்ம கூடவே இருக்கிறத நம்மளே ரியலைஸ் பண்ணலாம். அத்தகைய அதிசயமிக்க மகா மந்திரம் அப்படின்னே சொல்லலாம். வேல்மாறலை யாரு தொடர்ந்து படிக்கிறாங்களோ படிக்க படிக்க அவங்க வாழ்க்கையில பல அதிசயங்கள் நடக்கிறத நம்மளே ரியலைஸ் பண்ணலாம். வேல்மாறலையும் திருப்புகழையும் யார் ஒருத்தர் நம்பிக்கையோட டெய்லி படிக்கிறாங்களோ அவங்களுக்கு வீட்டுல முருகப்பெருமானோட நடமாட்டம் இருக்கிறத உணர முடியும். மயில் வடிவத்திலேயோ அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு வடிவத்திலேயோ முருகப்பெருமான் நேர்லயோ அப்படி இல்லைன்னா கனவுலையோ நமக்கு வந்து காட்சி தருவாரு. முருகப்பெருமானுக்குரிய அதிக சக்தி வாய்ந்த மகா மந்திரங்கள்ல ஒண்ணு வேல்மாறல். கந்த சஷ்டிக்கு அப்புறம் சமீப காலத்துல நிறைய பேர் தேடுற ஒரு விஷயம் அப்படின்னா வேல்மாறல் தான். ஏன்னா கை மேல பலன் தரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மந்திரம் வேல்மாறல். வேல்மாறலோட மகிமை தெரியாம வேல்மாறலை படிக்கிறது அந்த அளவுக்கு கரெக்டா இருக்காது. அதனாலதான் வேல்மாறலை பத்தின விஷயங்களை நான் ஷேர் பண்ணிருக்கேன். எப்பயுமே எந்த ஒரு விஷயம் பண்றதா இருந்தாலும் அதற்கான ப்ராப்பர் மெத்தடு, அதற்கான பலன்கள் தெரிஞ்சு நம்ம அதை செய்யும் பொழுது நம்ம ஆத்மார்த்தமா நம்பிக்கையா படிக்க தோணும். புதுசா வேல்மாறல் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி வேல்மாறல் எப்படி படிக்கணும்னு தெரியல, கரெக்டான மெத்தட் தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கட்டாயம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் அருளியதுதான் வேல்மாறல். அறுபடை வீடுகள்ல ஒன்றான திருத்தணியில தான் இந்த வேல்மாறல் பாடப்பட்டது. அருணகிரிநாதர் 16 வரிகள்ல எழுதின அந்த பாடலை 4 மடங்கா, அதாவது 64 வரியா sachithanantha swamigal வேல்மாறலை இயற்றியிருக்காரு. வேல்மாறலை தொடர்ந்து யாரு படிக்கிறாங்களோ அதே மாதிரி யாரு படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க நிறைய புண்ணியம் செஞ்சவங்களா இருப்பாங்களா. வேல்மாறல் படிக்கும் சரியான முறை என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வேல்மாறல் படிக்கிறதுக்கு முன்னாடி விநாயகரை வணங்கிட்டு விநாயகர் ஸ்லோகம் சொல்லிட்டு வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு 6 முறை நம்ம சொல்லிட்டு வேல்மாறல் படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஆக்சுவலா திருத்தணியில இந்த பாடல் தோன்றியதுனால அந்த பாடல் வரிகள்ல பாத்தீங்கன்னா திருத்தணியில் உதித்தருளும் அப்படின்ற அந்த வரி வரும். விநாயகர் ஸ்லோகம் சொல்லிட்டு நம்ம வேல்மாறல் படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். விநாயகர் ஸ்லோகம். நெஞ்ச கனகல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொற் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். அடுத்ததா முருகருடைய பெருமையை சொல்ற கந்தர் அலங்காரம். வழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் இங்கோடன் மயூரமுமே. அடுத்ததா தடக்கொற்ற வேல்மயிலே இடர்தீர தனிவிடில் வடக்கிற்கிரிக்க அப்புறத்தும் நின் தோகையின் வட்டமிட்டு கடற்க புறத்து கதிர்க்க புறத்தும் கனக சக்கர திடற்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திரிகுவையே. வேலும் மயிலும் சேவலும் துணை. சோ 6 முறை நம்ம சொல்லிடணும். இப்ப திருத்தணியில் அப்படின்ற அந்த பாடல் வரிகளை 20 முறை நம்ம பாராயணம் செய்யணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. 20 முறை நம்ம பாராயணம் செய்யணும். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு 6 முறை நம்ம சொல்லணும். 6 முறை சொன்னதுக்கு அப்புறம் பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் மரத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பணக்கை முக படக்கரட மதத்தவன கசக்கடவுள் பதத்து இடும் நிகழத்து முனை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தரென களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவருக்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஒரு துணை ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தளத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உண வழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்து சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்துதிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிபெறபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்குமென இடத்துமொரு வலத்துமிரு புறத்துமறு அடுத்திரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்து உடை உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சூரருக்கும் முனிவருக்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருந்தகுடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சூரருக்கும் முனிவருக்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருந்தகுடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சுடற்பரிதி ஒழிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
தனித்து வழி நடக்கும் என இடத்துமொரு வலத்தும் இரு புறத்துமறு அடுத்திரவு அகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரக்குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்து சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவருக்கு ஒருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உண வழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்கவலை வாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பணக்கை முக படக்கரட மதத்தவள கசக்கடவுள் பதத்திடும் நிகழத்து முலை தெரிக்கவரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தரென களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் மரத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சுருமி விழிக்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் மறைத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சுருமி விழிக்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தளத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உண வழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை வெதிர்க்கவளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவருக்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கொரு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தினக்கை முக படக்கரட மதத்தவள கசக்கடவு பதத்திடும் நிகழத்து மூளை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்குமென திடத்துமொரு வலத்தும் இரு புறத்துமறு அடுத்திரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சுடற்பருதி ஒளிப்ப நில இழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளி பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. இசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருந்தகுட சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சூரருக்கும் முனிவருக்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கும் நரர்தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுந்து வளர் பெருந்தகுடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சூரருக்கும் முனிவருக்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. இசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலகன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் என இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அரு அடுத்திரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சுடற்பரிதி ஒழிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிபிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிறுத்தையிரு கடித்து விழி விழித்தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பணக்கை முக படக்கரட மதத்தவள கசக்கடவுள் பதத்திடும் நிகழத்து முளை திரிக்கவரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உண வளைப்பதென மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்கவளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவருக்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கொரு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சுருமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உணர்த்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் மரத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. இப்ப வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு 6 டைம் சொல்லணும். சொல்லிட்டு திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே அப்படின்ற அந்த பாடல் வரிகளை 20 முறை நம்ம பாராயணம் பண்ணணும். 20 முறை நம்ம முடிச்சதுக்கு அப்புறம் பேரணியிட்டு புறமெரித்தான் மகன் செங்கையில் வேல் கூரணியிட்டு அணுவாகி கிரௌஞ்சம் உலைந்து அரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடகம் நெளிந்தது சூர் பேரணி கெட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே. வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறைமீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர் மார்பும் குன்றும் தொலைத்தவேல் உண்டே துணை. வேதாள பூதமுடு காளிகா லாத்ரிகளும் வெகுளுறுப்பு சாசகனமும் வெங்கழுகுடன் கொடி பருந்து செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே ஆதார கமடமும் கணபன வியாழமும் அடக்கிய தரக்கிரியெல்லாம் அலைய நடமிடு நெடும் தானவர் நினத்தசை அருந்தி புரந்தவைவேல் தாதார் மலர்ச்சுனை பழனிமலை சோலைமலை தனிப்பரங்குன்றேரகம் தணிகை செந்தூரிடை கழி ஆவினன் குடி கடகடல் இலங்கை அதனில் போதார் பொழிற்கதிர்காமத் தலத்தினை புகழும் அவரவர் நாவினில் புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செங்கை வேலே. வேலும் மயிலும் சேவலும் துணை. ஸோ இப்படிதான் வேல்மாறல் பாராயணம் செய்யணும். கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.